Welcome friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது sixth standard Tamil book. Sixth standard Tamil book ஃபுல்லாக உள்ள நூல்கள் மற்றும் அதனோட ஆசிரியர்கள், அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிரியர் மற்றும் நூல்கள். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் என்னென்னு பார்க்கலாம். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். இந்த நூல்கள் எல்லாமே பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள். பாவலரேறு பெருஞ்சித்திரனார்னு சொல்லுவாங்க. பாவலரேறுன்றது அவரோட அடைமொழி. இவரோட இயற்பெயர் வந்து மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் வந்து மாணிக்கம். இதெல்லாமே இவர் எழுதிய நூல்கள். அடுத்தது ரெண்டாவது இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரம் எழுதினாரு. அது ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்னான சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள்னு சொல்லுவாங்க. அதுல சிலப்பதிகாரம் வந்து இளங்கோவடிகள் எழுதினாரு. அடுத்தது பாரதியார். பாரதியார் வந்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. இந்த புக்ல வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, அப்புறம் பாரதியார் கவிதைகள், இது எல்லாமே பாரதியார் எழுதின நூல்கள். அடுத்தது பாரதியாரோட இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். இவருக்கு வந்து பாரதின்ற பட்டம் கொடுத்திருப்பாங்க. அடுத்தது நாலாவது நாலாவது வந்து டாக்டர் சலீம் அலி. சலீம் அலி வந்து தன்னோட வாழ்க்கை வரலாற்று நூல், அதுக்கு வந்து சிட்டுக்குருவியின் வீழ்ச்சின்னு பேர் வச்சிருக்காரு. த ஃபால் ஆஃப் ஸ்பாரோ. தன்னோட சலீம் அலியோட வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு வந்து சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி பேர் வச்சிருக்காங்க. இங்கிலீஷ்ல வந்து த ஃபால் ஆஃப் ஸ்பாரோ. அடுத்தது அஞ்சாவது ஔவையார். ஔவையார் வந்து ஆத்திச்சூடி, மூதுரை, கொன்றைவேந்தன், நல்வழி, இது எல்லாமே ஔவையார் எழுதின நூல்கள். அடுத்தது புதிய ஆத்திச்சூடி எழுதினது வந்து பாரதியார். நெல்லை சு முத்து வந்து அறிவியல் ஆத்திச்சூடி எழுதியிருக்காரு. அப்ப ஆத்திச்சூடி எழுதினது ஔவையார், புதிய ஆத்திச்சூடி எழுதினது பாரதியார். அறிவியல் கருத்துக்கள்லாம் சேர்த்து அறிவியல் ஆத்திச்சூடி எழுதினது வந்து நெல்லை சு முத்து. அடுத்தது லிலியன் வாட்சன். லிலியன் வாட்சன் வந்து விளக்குகள் பல தந்த ஒளி, லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ், இந்த நூலை எழுதினது வந்து லிலியன் வாட்சன். அடுத்தது பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார் வந்து ஆசாரக்கோவைன்ற நூல் எழுதியிருக்காரு. ஆசாரக்கோவைனா அதுக்கோட அர்த்தம் வந்து நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்புன்னு அர்த்தம். இதை எழுதினது வந்து பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவை வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுதான் ஆசாரக்கோவை. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல உள்ள பதினோரு அறநூல்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் அந்த பதினோரு அறநூல்கள்ல ஒண்ணுதான் ஆசாரக்கோவை. அடுத்தது பத்தாவது முடியரசன். முடியரசன் எழுதிய நூல்கள் வந்து பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, புதியதொரு விதி செய்வோம், இது எல்லாமே முடியரசன் எழுதிய நூல்கள். முடியரசனோட இயற்பெயர் வந்து துரைராசு.
அடுத்தது சு சக்திவேல். சு சக்திவேல் வந்து நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படின்ற நூலை தொகுத்திருக்காரு. நாட்டுப்புற இயல் ஆய்வுன்ற நூலை தொகுத்தவர் யாருன்னா சு சக்திவேல். பன்னெண்டாவது தாரா பாரதி. தாரா பாரதியோட இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். இவர் எழுதின நூல்கள் வந்து புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். இந்த நூல்கள் எல்லாம் தாரா பாரதி எழுதின நூல்கள். அடுத்தது தாயுமானவர். தாயுமானவர் வந்து தாயுமானவர் பாடல்கள் வந்து நிறைய எழுதியிருக்காரு. தாயுமானவர் பாடல்களை வந்து தமிழ் மொழியின் உபநிடதம்னு சொல்லுவாங்க. தமிழ் மொழியின் உபநிடதம் எதுன்னு கேட்டா தாயுமானவர் பாடல்கள். அடுத்தது புவியரசு. கலீல் கிப்ரான் வந்து நீங்கள் நல்லவர்ன்ற தலைப்புல பாடல்கள் எழுதியிருக்காரு. அதை தீர்க்கதரிசின்ற பேர்ல மொழிபெயர்த்தவர் தான் புவியரசு. அப்ப புவியரசு மொழிபெயர்த்த நூல் எதுன்னு கேட்டா தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசின்ற பேர்ல மொழிபெயர்த்திருக்காரு. அடுத்தது எஸ் ராமகிருஷ்ணன். எஸ் ராமகிருஷ்ணன் எழுதின நூல்கள் வந்து உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால்முளைத்த கதைகள், தாவரங்களின் உரையாடல். இது எல்லாமே எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய நூல்கள். அடுத்தது கவிமணி தேசிக விநாயகனார். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்து ஆசிய ஜோதின்ற நூலை எழுதியிருக்காரு. இந்த நூல் வந்து எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஏசியா அப்படின்ற நூலை தழுவி எழுதப்பட்டதான் இந்த ஆசிய ஜோதின்ற நூல். இதை எழுதினவர் தான் கவிமணி தேசிக விநாயகனார். அடுத்து இதுல ஒரு சில நூல்கள் வந்து எது அறநூல்கள், இலக்கண நூல்கள்லாம் பார்க்கலாம். தொல்காப்பியம், நன்னூல் இந்த ரெண்டுமே இலக்கண நூல்கள். தொல்காப்பியமும் நன்னூலும் இலக்கண நூல்கள். எட்டு தொகை பத்து பாட்டு நூல்களான பதினெண் மேற்கணக்கு நூல்களும் சங்க இலக்கிய நூல்கள். இது எல்லாமே மேட்சிட் மாதிரி கொடுத்து கேட்பாங்க. அடுத்தது திருக்குறள், நாலடியார் இது ரெண்டும் அறநூல்கள். சிலப்பதிகாரம், மணிமேகலை இதெல்லாமே காப்பியங்கள். ஐம்பெரும் காப்பியங்கள்ல ரெண்டு தான் சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகாரம், மணிமேகலை இரட்டை காப்பியங்கள்னு சொல்லுவாங்க. அப்ப இலக்கண நூல் வந்து தொல்காப்பியமும் நன்னூலும், சங்க இலக்கிய நூல்கள் வந்து எட்டு தொகை பத்து பாட்டு நூல்கள். அறநூல்கள் வந்து திருக்குறளும் நாலடியாரும் அறநூல்கள்னு சொல்லுவாங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலையும் காப்பிய நூல்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் உள்ள ஆசிரியர் மற்றும் நூல்கள் எல்லாமே பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.